நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. சாவுக்கு உள்ளாக்கும் இந்த உடலினின்று என்னை விடுவிப்பவர் யார் என்று தன்னுடைய வலுவற்ற நிலையை, ஊனியல்பின் நிலையை எடுத்து காட்டுகிற அடையாளத்தை பவுலடியார் வெளிப்படுத்துவதையும், ஆண்டவரே நம்மை விடுவிக்கிறவராயிருக்கிறார் என்பதை அவரே உறுதி செய்வதையும் பார்க்கிறோம். இதோ நம்முடைய பலவீனத்திலே தன் பெலனை வெளிப்படுத்துகிற ஆண்டவர் முன்பாக நாம் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இறைவன் உங்கள் பலவீனத்தில் என் அருள் வெளிப்படும் என்று வெளிப்படுத்தின ஆசீர்வாதமான வல்லமையை நாம் உணர ஆண்டவர் உதவி செய்வார்.
ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும்.
ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும்.
இன்று திருப்பாடல் 119 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும். கடவுளுடைய கட்டளைகளே, விதிமுறைகளே நம்முடைய வாழ்வுக்கு வெளிச்சமாயிருக்கிறது. இந்த அற்புதத்தை இறைவன் கற்பித்து நாம் அறிய தருகிறார். இஸ்ரேல் மக்கள் பாலைவனத்தில் இருக்கிற பொழுது அவர்களை கற்பித்த கடவுள், அவர்களுக்கு எல்லா நெறிமுறைகளையும் விளக்கிய கடவுள் நமக்கும் அதை கற்பித்து விளக்கி ஆசிர்வதிக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும். ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும்.
நன்மதியையும் அறிவாற்றலையும் எனக்கு புகட்டும், ஏனெனில் உம் கட்டளைகள் மீது நம்பிக்கை வைக்கிறேன். இந்த வார்த்தைகளை நாம் பாடி ஜெபிக்கிற போது கடவுள் நமக்கு உணர்த்த விரும்புகிற அற்புதமான ஒரு அடையாளம், நாம் கட்டளைகள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பதனால் எனக்கு என்ன பயன் என்று நாம் கேள்வி கேட்காதபடி அந்த கட்டளைகளே நம்மை வாழ்விக்க உதவி செய்கிறது. இந்த கட்டளைகளே நம்மை வாழ வைத்து கொண்டும் இருக்கிறது என்பதை அறிந்தவர்களாய் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும். ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும்.
நான் பிழைத்திருக்கும்படி உமது இரக்கம் என்னை வந்தடையட்டும், ஏனெனில் உமது திருச்சட்டமே எனக்கு இன்பம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. திருச்சட்டத்தை கட்டளைகளுக்காக அல்ல, சட்டத்திற்காக அல்ல, மாறாக இன்பத்தோடு அந்த சட்டம் என்னை வாழ வைக்கிறது என்கிற அந்த உணர்வில் நாம் அதை கடைபிடித்து ஆண்டவர் திருமுன் நிற்கிற பொழுது ஆண்டவருடைய இரக்கம் நம்மை வந்தடைகிறது. இந்த உணர்வை நாமும் மாற்றி கடவுளுக்கு உகந்த ஒரு உணர்வோடு கட்டளைகளை கடைபிடிக்க ஆற்றல் வேண்டி மன்றாடுவோம்.
ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும். ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். உம் நியமங்களை நான் என்னாலும் மறவேன், ஏனெனில் அவற்றை கொண்டு என்னை பிழைக்க வைத்தீர் என்கிற வார்த்தைகளை நாம் கடவுள் முன் வைத்து மன்றாடுகிறோம். ஆண்டவருடைய கட்டளைகளே நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. எல்லா தீமையிலிருந்தும் நம்மை தப்பிக்க வைக்கிறது. இந்த நல்ல கட்டளைகளை கொடுத்து நம்மை இந்த உலகத்திலிருந்து தப்பிக்க வைக்கிற ஆண்டவருடைய இரக்கத்திலே நம்மை இணைத்து மன்றாடுவோம். இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.